மறுமை நாளின் மாபெரும் 10 அடையாளங்களை காண்போம். யுகமுடிவு நாள் நெருங்கும் போது விபச்சாரமும் மதுவும் பெருகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். செல்வம் பொங்கி பிரவாகித்து அதற்கான ஜகாத்தை பெறுவதற்கு எவரும் கிடைக்காத நிலையும், அரபு பிரதேசம் நதிகளும் சோலைகளும் கொண்டதாக மாறும் நிலையும் ஏற்படாமல் அந்த நாள் ஏற்படாது. காலம் சுருங்கும் வரை அந்த நாள் ஏற்படாது. இன்றைய ஒரு வருடம் அன்று ஒரு வாரம் போலாகிவிடும். இன்றைய ஒரு வாரம் அன்று ஒரு நாள் போலாகும். இன்றைய ஒரு நாள் அன்று ஒரு மணி நேரம் போலாகும். ஒரு மணி என்பது ஒரு வினாடி போன்று ஆகும். கொலைகள் அதிகரிப்பதும் யுக முடிவு நாளின் அடையாளம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பூகம்பங்கள் அதிகரிப்பதும் யுக முடிவு நாளின் அடையாளமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். மனிதர்கள் பள்ளிவாசல்களை காட்டி பெருமை அடிப்பது, கடைகள் பெருகி அருகருகே அமைவதும் தீர்ப்பு நாளின் அடையாளம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆடை அணிந்தும் நிர்வாணமாக தோற்றமளிக்கும் பெண்கள் இனிமேல் தோன்றுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விலங்கினங்கள் மனிதனிடம் பேசும் வரையிலும், தோல் சாட்டையும் செருப்பு வாரும் மனிதனிடம் பேசும் வரையிலும் யுக முடிவு நாள் ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் பொருளானது உயிரற்ற பொருட்கள் பேசுவது ஆகும். ஏறத்தாழ 30 பொய்யர்கள் தம்மை இறைத்தூதர் என்று வாதிடும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உங்களுக்கு முன் சென்றவர்களை ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் நீங்கள் பின்பற்றுவீர்கள். அவர்கள் உடும்பு பொந்தில் நுழைந்தார்கள் என்றால் நீங்களும் நுழைவீர்கள் என நபிகளார் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, முன் சென்றவர்கள் என்று நீங்கள் கூறுவது யூதர்களையும் கிறிஸ்தவர்களையுமா என்று நபி தோழர்கள் கேட்டார்கள். அதற்கு நபிகளார், ஆம், வேறு யாரை நான் குறிப்பிடுகிறேன் என்று கூறினார்கள்.